10வது மாசம் பக்கத்துல கூட வரக்கூடாதுன்னு சொல்ற. ஹோட்டல்ல சாப்பிடலான்னு பார்த்தா மனசு இடம் கொடுக்க மாட்டேங்குது. வீட்டுல சாப்பிடலான்னு பார்த்தா வயிறு இடம் கொடுக்க மாட்டேங்குது. வாழ்க்கை ரொம்ப போர் அடிச்சு போச்சே. சின்னதா ஒரு சில்மிஷம் பண்ணி பார்க்கலாமா? பண்ணலாமே.
யோ, என்னைய இது நானும் பாக்குறேன், விளக்க வச்சா தனியா புலம்ப ஆரம்பிச்சுறேன். கொஞ்சம் ஊறுகாய் சாப்பிட்டேன்.
ஊறுகாயா? அனாவசியமா எரிச்சல கிளப்பாத. ஆமா, இந்த பட்டன்ல சட்டை இல்லையே. சி, இந்த சட்டையில பட்டன் இல்லையே, அதையெல்லாம் கவனிக்கிறது இல்லையா?
சாதாரண பட்டன் தானே, அதுக்கே இந்த கத்து கத்துற? துவைக்கும் போது எங்கேயாவது கீழே விழுந்திருக்கோம், சட்டையை கழட்டி கொடு, தச்சு கொடுக்குற.
சட்டைய கழட்டி கொடுக்கறதா? அது கழட்டெல்லாம் முடியாதுமா, நான் அப்படியே போட்டுட்டு தான் இருப்பேன். நீ இப்படி பக்கத்துல வந்து உட்காந்து இருந்த இடத்துல இருந்தா தச்சு கூட கொஞ்சம் முயற்சி பண்ணி தையன்.
சும்மா என்ன தை தை தைன்னு குதிச்சுக்கிட்டு இருக்க? இந்நேரத்துல பட்டனை தச்சுக்கிட்டு எங்க போற நீ?
நான் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போவேன், அதை பத்தி உனக்கு என்ன? புருஷன் தச்சு கொடுன்னு சொன்னா தைக்க வேண்டியதானே. பாத்து
பட்டன் எங்க?
பட்டன் எங்க இருக்க? இல்ல, அது வந்து யாரோ திருட்டுத்தனமா பட்டனை மட்டும் பிச்சு இங்க போட்டானுங்க. இந்தா, நல்லா பக்கத்துல வந்து உட்காந்து தச்சு கொடு. ஏன் கொஞ்சம் பக்கத்துல வந்து தைக்கலாமா? எதுக்கு அவ்வளவு தூரம்?
போதும் போதும், நீ மூஞ்ச திருப்பு.
இவ்வளவு தூரத்துல உட்காந்து தைக்கிறதுக்கா பட்டனை நானே பிச்சு போட்டேன்?
ஏய், பட்டனை நீ தானே பிச்சு போட்ட?
ஆமா.
அறிவு இருக்கா?
ஏன்?
இந்த பட்டனுக்கு பதிலா இந்த பட்டனை பிச்சிருந்தா நான் கிட்ட வந்து இப்படி தச்சிருப்பல.
ஓஹோ, அது அப்படி ஒண்ணு இருக்கா? சரி விடு, இந்த பட்டனை பிச்சர.
யோ, நீ இப்படி பண்ணும் போது உன் மேல எனக்கு ஆசையே வருது.
வேணாமா, உனக்கு ஆசை வந்துருச்சுன்னா என்ன மரியாதை இல்லாம போடா வாடான்லாம் கூப்பிடுவேன்.
யோ, நான் உன்னை எத்தனை தடவை செல்லமா வாடா போடான்னு கூப்பிட்டுருக்கேன். நீ என்ன ஒரு தடவையாவது வாடி போடின்னு கூப்பிட்டுருக்கியா? சொல்லியா? வாடி போடுன்னு கூப்பிடலாம்ல.
வாடின்னு வேணா கூப்பிடுறேன், ஆனா போடின்னு மட்டும் சொல்ல மாட்டேன். நீயும் போயிட்டா எனக்கு வேற யார் இருக்கா?
என்ன இது சின்ன குழந்தை மாதிரி? நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். சரி சரி, இப்போ இந்த பட்டனை நானே பிச்சு நானே தைக்க போறேன். ஐயோ, யாரும் தெரியலையே. இப்ப வந்துடுறேன்.
என்ன தொந்தரவு பண்ணிட்டேமா?
இல்ல இல்ல, என்ன இந்த நேரத்துல?
நாளைக்கு என் குழந்தைக்கு பேர் வைக்கிறோம், நீங்க அவசியம் வரணும். இந்தாங்க அண்ணாத்த, உங்களையும் தான்.
என்னையா?
ஆமா அண்ணாத்த, நாளைக்கு நீங்களும் உங்க சம்சாரமும் கண்டிப்பா வீட்டுக்கு வரணும். என்ன அப்படி பாக்குறீங்க?
இப்பெல்லாம் தண்ணிக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குடி.
அதுக்குதான் சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றது.
கல்யாணத்துக்கு என்னடி சம்பந்தம்?
ஏன்னா வரோம் நமக்கு பிடிச்சு கொடுப்பான்ல.
நமக்குன்னு சொல்லாத, எனக்குன்னு சொல்லு.
அச்சக் அச்சக் அச்சக். என்னங்கடி இது? ராஜஸ்தான் குழுக்களா பம்பர் குழுக்களா?
சனியனே,
சனியே நாசமா போக.
சனினேவா?
நீ நல்லா இருப்பியா? நீ உருப்படி ஆகவே மாட்ட.
அடிக்கணும்
உன்னை மூஞ்சியை பாரு, கொல்லி வைக்க.
கட்டையில போக, பாடையில போக.
சரி.
சரின்னு சொல்லிட்டு நாளைக்கு நீங்க வரல, உங்க குழந்தைக்கு பேரு வைக்கும் போது நாங்க வர மாட்டோம், கோவிச்சுக்குவோம். வரேங்க.
போயிட்டு வரேங்க.
ஐயோ, என்னய்யா இதெல்லாம்? என்னாச்சு உனக்கு?
இல்ல Seetha, இப்ப வந்துட்டு போன பொம்பளைங்க ஒரு காலத்துல என்ன கட்டையில போக பாடையில போக உன்னை கொல்லி வைக்கன்னு வாய்க்கு வந்தபடிலாம் திட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு நான் கேவலமா நடந்திருக்கேன். ஆனா அதே பொம்பளைங்க என்னைக்கு என்னை ஒரு மனுஷனா மதிச்சு அவங்க வீட்டுக்கு கூப்பிடுறாங்கன்னா எனக்கு மனுஷங்கிற அந்த மரியாதையே உனக்கு புருஷனானதுக்கு அப்புறம் தான் கிடைச்சிருக்கு. உன் வாழ்க்கையை கெடுத்து எனக்கு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்திருக்கே, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல. Seetha, என்னடா என்ன Seetha,
ஒண்ணு இல்லைங்க,
எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா?
ஒண்ணும் பயப்படாதீங்க. இப்ப நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
சரி,
போய் வண்டி கூட்டு வாங்க.
நான் போய் வண்டி கூட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் நீ பத்திரமா படுத்துக்க, ஒன்னும் பயப்படாத. ரொம்ப வலிக்குதாமா?
இல்லைங்க, எனக்கு வலிக்கல, நீங்க போய் வண்டி கூட்டு வாங்க.
சரி, நான் சீக்கிரமா வந்துடுறேன், நீ பத்திரமா படுத்துக்க. ஆட்டோ, அவசரமா ஆஸ்பத்திரிக்கு போகணுங்க.
யார் நீயா? இந்த வண்டி ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகாது.
ரொம்ப அவசரங்க.
ரொம்ப அவசரம்னா போய. ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொன்னா போக வேண்டியதானு சொல்லுவ. உன்னை பத்தி தெரியாது எனக்கு. திமிர் புடிச்சவனாச்சு நீ.
இல்லைங்க, நான் இப்ப ரொம்ப மாறிட்டேங்க. அந்த
எவ்வளவு திமிரு இருந்தா ஹெல்மெட் போடாம வருவேன். பேரு என்னய்யா?
மோகன் பாபு.
மோகன் பாபுன்னு பேரை வச்சுக்கிட்டா ஹெல்மெட் போடக்கூடாதுன்னு அர்த்தமா? எவ்வளவுதான் வச்சிருக்கிற?
10 ரூபா.
அல்பையா நீ? 10 ரூபாய் போயா.
அடுத்த கிராக்கி. நில்லு நில்லு நில்லு. யோ அறிவு கட்ட முண்டம், கயிறுச்சா ஓடிச்சு 15 வருஷம் ஆச்சு. இந்த மாதிரி கயிறுச்சாவை ஓட்டக்கூடாதுன்னு சட்டம் இருக்குதே, தெரியாதா முண்டம்?
உங்க சட்டத்திட்டலாம் எனக்கு தெரியாதுங்க. நான் ரொம்ப அவசரமா போயிட்டு இருக்கேன்.
அவசரத்துக்கு எது வேணாலும் செய்யறதா? ஏமா இந்த மாதிரி கயிறு சவாரி பண்ணக்கூடாதுன்னு தெரியாது உனக்கு?
அது சவாரி இல்லைங்க, என் சம்சாரம். பிரசவத்துக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போறேன். அவசரத்துக்கு எனக்கு வண்டி எதுவும் கிடைக்கல, கையில பைசாவும் இல்ல. இந்த மாதிரி கை ரிக்ஷா எடுத்துட்டு மெயின் ரோட்ல போறது உங்களுக்கு கௌரவ குறைச்சலா இருந்தா சொல்லுங்க. நான் வேணா இப்படி ஓரமா ஒதுங்கி சந்து பந்து வழியா பூந்து போயிடுறேன். இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க.
சரி சரி போ. ஏமா புள்ளத்தாச்சி பொம்பளை, இந்த மாதிரி புருஷன் கட்சத்துக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
ரவிக்கண்ணா, செல்லக்குட்டி, அழாதம்மா. அம்மா வேலையா இருக்காங்கல்ல, அழாத. அச்சோ, அழாதப்பா. யாரது?
அது நான் தான்.
அங்க என்ன உருட்டிக்கிட்டு இருக்க? திருட்டுத்தனமா குட்டி போட்ட பூனை மாதிரி.
எலி புடிச்சிட்டு இருக்கேன். ஒரு முக்கியமான வேலையா இருக்கேன்.
அதுதான் என்ன வேலைன்னு கேக்குறேன்.
குழந்தை பிறந்து 2 மாசம் ஆச்சு. பொறுப்பா ஒரு காரியம் செஞ்சிருக்கீங்களான்னு கேட்டுட்டே இருப்பேன்ல. நான் பொருத்தமான புருஷனா இல்லாட்டியும் ஒரு பொறுப்பான அப்பாவா இருக்கலான்னு தான் அக்கம்பக்கத்து வீட்டுல இருக்கவங்க எல்லாம் பார்த்து பொறாம போற அளவுக்கு ஒரு காரியம் செஞ்சிட்டு இருக்கேன்.
அது என்னன்னு நீயே சொல்றியா, நானே வரட்டுமா?
வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் நானே கூப்பிடுறேன், அது வரைக்கும் வரக்கூடாது. அப்பாடா டேடி பப்பா, நீ வந்து பாப்பா. இந்த பார், நீ இதே மாதிரி பெரிய ஆளானதுக்கு அப்புறமேல அப்பாவோட மானத்தையும் காப்பாத்தணும், புரிஞ்சுதா? அதுக்காக பெருசா ஒண்ணு வாங்கிட்டு வந்துடாத.
என்னங்க
அது வந்து ஒண்ணு இல்ல,
எலி பிடிக்கிறேன்னு என்ன பண்ணிட்டு இருக்க நீங்க?
அண்டா கா கசம் அபு கா குசும் திறந்திடு சீசு.
என்ன இது?
அது பேர்லாம் எனக்கு தெரியாது. அக்கம் பக்கத்து வீட்டு குழந்தைங்களாம் இந்த மாதிரி ஒண்ணு கட்டி இருந்தது. நம்ம குழந்தைக்கு ஒண்ணு இருக்கட்டுமே தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ, நம்ம குழந்தைக்கு இதெல்லாம் கட்டக்கூடாதியா?
அது என்ன, பணக்கார குழந்தைக்கு ஒரு நீதி, நம்ம குழந்தைக்கு ஒரு நியாயமா? அவங்க தங்கத்துல கட்டினா நான் தகரத்துல கட்டிட்டு போறேன்.
முதல்ல இதை கழட்டு.
ஆஹா, கயிறே போனாலும் இதை நான் கழட்ட மாட்டேன்.
ஆம்பளை பிள்ளைக்கு இதெல்லாம் கட்ட மாட்டாங்கயா?
பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் ஏன் அதை கட்டணுமா?
ஐயோ, அத நான் எப்படி சொல்றது?
நீ வாயில சொல்லு, நான் காதுல கேட்டுக்கிறேன்.
சரி வா.
உங்க அம்மா முத்தம் கொடுக்க கூப்பிடுறா.
அது
ஓஹோ, அதுல அப்படி ஒண்ணு இருக்கா?
முதல்ல இத கொண்டு போய் கொடுத்துட்டு ஆம்பளை பையனுக்கு யூஸ் ஆகுற மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வா.
இந்தா, இது நீ வச்சுக்க.
யோ,
சிச்சி, நம்முடைய அடுத்த தயாரிப்பான பெண் குழந்தைக்கு அது பயன்படும், பத்திரமா வச்சுக்க.
இதுல எல்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்ல. கல்யாணமா இத்தனை நாளாச்சு, பொண்டாட்டிக்கு ஏதாவது ஆசையா வாங்கி தரலாம்னு நினைப்பாவது இருந்ததா உனக்கு?
எனக்கு பத்தியா அந்த அறிவே இல்லாம போச்சு. இனிமே உனக்கு வாங்கி தரேன். என்ன வேணும்?
போ, நான் கேட்டோன்னே நீ வாங்கி தர வேண்டாம்.
ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லுமா.
முடியாது
சொல்லுங்க.
முடியாது, போ.
சொல்லுடி.
எனக்கு மெட்டி சத்தம்னா ரொம்ப பிடிக்கும்.
இது பாருங்க தொகுதி, நீங்க செய்யறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. நீங்க மட்டும் கொள்ள கொள்ளையா பணம் சம்பாதிக்கணும், நான் மட்டும் கையில திருவோட்டை எடுத்துக்கிட்டே தொகுதி தொகுதியா பிச்சை எடுக்கணுமா? இல்லைங்க, நான் சொல்ல சொல்ல நீங்க பாட்டுக்கு நடந்துகிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
ஏய், சத்தம் போட்டு பேசினா எனக்கு பிடிக்காது.
இவ்வளவு நாளா உங்களுக்கு பிடிச்சதாதான் செஞ்சிட்டு இருந்தேன். அனாத ஆசிரமம்னு பேரை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க சொன்ன அக்கிரமத்தை எல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். காலம் பூரா உங்களுக்காக கண்டவன் காலை புடிச்சிட்டு இன்னைக்கு கரண்ட் பில்ல கூட கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
இதுக்கு தான் நான் அன்னைக்கே சொன்னேன், லைட் ஆஃப் பண்ணு லைட் ஆஃப் பண்ணுன்னு. இப்ப கரண்ட் பில் அதிகமாயிடுச்சுல்ல. இந்தாங்க, என்கிட்ட ஒரு 1000 ரூபா கொடுங்க, அதை எடுத்துக்கிட்டு இவ வீட்டு வரைக்கும் போயிட்டு வர்றேன்.
எதுக்கு?
அட கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு தான். நீ என்ன எப்ப பார்த்தாலும் தப்பாவே நினைக்கிற?
நீ சும்மாரியா?
இப்படித்தான் அன்னைக்கும் சொன்னேன்.
இதோ பார் தொகுதி, இனிமே இந்த மாதிரி எலும்பு துண்டு எல்லாம் போட்டு என்னை ஏமாத்த முடியாது. ஏற்கனவே நீ சொன்ன மாதிரி அண்ணா நகர்ல இருக்கிற அந்த 5 கிரவுண்ட் நிலத்தையும் உடனடியா என் பேர்ல மாத்தி ஆகும். இல்ல நான் பொம்பளையா இருக்க மாட்டேன், பேயா மாறிடுவேன். ஜாகிரதை.
அடாடாடாடாடா, படபடன்னு பேசினாலும் பாப்பா தொழில் தெரிஞ்சவன். நான் அனுபவஸ்தன் சொல்றேன், கொஞ்சம் அணைச்சு போங்க.
பொம்பளையாச்சேன்னு பார்த்தேன்.
நானும் பார்த்ததுனாலதான் சொல்றேன்.
விகேஆர், மூச்சு விடாம பேசிட்டு போறா. இனிமே பேச்ச நிறுத்த முடியாது. மூச்சு நிறுத்த வேண்டியதுதான்.
சார் சார், நான் என்ன சார் தப்பு பண்ணேன்? எதுக்காக சார் என்ன அடிக்கிறீங்க? சார் சொல்லிட்டு அடிங்க சார். சார் நான் இப்பெல்லாம் எந்த தப்புமே பண்றது இல்லை சார். சார் நான் சொல்றதை கேளுங்க சார். சார் அடிக்காதீங்க சார். நானே ஸ்டேஷனுக்கு வரேன் சார். சார் வீட்டுல போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேன் சார். சார் இருங்க சார், நான் சொல்றதை கேளுங்க சார். சார் ப்ளீஸ் சார், நான் சொல்றதை கேளுங்க சார். சார்
உண்மையை சொல்லாம உன்னை நான் விட மாட்டேன். சொல்றா. நீ கொலை செஞ்சேன்னு நான் சொல்லல, ஆனா யார் செஞ்சது?
எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாம இங்க எதுவுமே நடக்காது. அன்னபூர்ணிய கொலை செஞ்சது யாருன்னு சொல்லு. இல்லைன்னா நீ அடிபட்டே செத்துருவ.
சத்தியமா சொல்றேன், எனக்கு தெரியாது.
ஆனா அந்த தொகுதியை பத்தி எனக்கு தெரியும். உன்னை இந்த கொலையில சம்பந்தப்படுத்தினதே அந்த தொகுதி தான். இப்ப சொல்லு, என்ன நடந்திருக்கலாங்கிறத சொல்லு.
சொல்றேன்.